3 இன்ச்சு டெலிவரி 1100 வாட்ஸு. 60 அடியிலேருந்து டெப்த்து வந்துட்டுருக்கு. 4 பேனல் மேலே மாட்டியிருக்கோம்.
இன்னும் படித்த பைப்பு
சோலாரில் தான் ஓடிட்டுருக்கு. ஏசிடிசி மாடல் தான், 2 in 1. 11 rams வந்துட்டுருக்கு. இப்போ இதை தான் இப்போ வந்து இங்கே வைக்கிற மாதிரி இந்த இடத்துல செட் பண்ணுற மாதிரி ஏசிடிசி போர்வெல் மோட்டர் தான் போட்டிருக்கு அவருக்கு. 2 in 1 தான் போரும் வச்சுருக்காப்புல. கேணிலையும் இப்போ கேணியில் யூஸ் பண்ணிட்டுருக்காப்புல. போர் பக்கத்தில் இருக்குது. சப்போஸ் போருக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கேட்டு வாங்கியிருக்காப்புல.
இங்கே ஓடுறதானே அங்கேயும் பண்ணணும்.